ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணிக்கு பூச நட்சத்திரத்தில் நம் மூல பரம்பொருளான அன்னை Adhiparasakthi அவதாரமாகி வந்து நமக்கு தந்த அருட்பெரும் ஜோதி மருவூரின் தைப்பூச ஜோதி. இயற்கையே இறை என நினைவூட்டும் ஜோதி, இயற்கையின் இறையருளை இனங்காட்டும் ஜோதி, ஐம்பூதங்களை ஒன்று சேர்க்கும் ஜோதி, அக இருள் அகற்றி வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, ஐம்புலன்கள் மெய்யுணர்த்தும் ஜோதி, அதுவே ஏக ஜோதி தைப்பூச ஜோதி. நம் Melmaruvathur சித்தர்பீட அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பிரத்யேக நேரலையாக ஒளிபரப்பப்படுகிறது. அனைவரும் இணைந்திடுவீர், அன்னையின் அருளாசியை பெற்றிடுவீர்.
omsakthi. பொறுமையும் விடாமுயற்சியுமே வெற்றிக்கான வழி என்பதை உணரும் இனிய நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. தூசி படிந்த செடி மேல் அழகான மேகக்கூட்டம் வந்து மழை பெய்து அதன் பசுமையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது போல் நம்பிக்கை இழந்த மக்களுக்கு தர்ம செயல்கள் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியை நோக்கிய நம்பிக்கையையும் தரும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கடலூர் மாவட்டம் கோபாலபுரம் மற்றும் SN சாவடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. நான் வேலூர் மாவட்டம் அரக்கோணம் வட்டம் செம்பேட்டிலேருந்து வரேங்க. நான் 26 வருஷமாக சக்தி மாலை அணியிறேன். இந்த 26 வருஷமாக அம்மா மன நிறைவோடு பார்க்குறேன். என்றைக்கு இந்த Adhiparasakthi ஆலயத்தில் வந்து காலடி தெரிச்சினோ அன்றைக்கிலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம், மனசு நிம்மதி. ஒவ்வொரு வருஷமும் நல்ல ஒரு நிம்மதியாக வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு போகிறோம். ஆனந்தமாக இருக்குது. இந்த ஆலயம் வந்து எனக்கு தாய் வீடு மாதிரி ஆனந்தமாக இருக்குது. தரிசனம் பண்ணிட்டு போயின்னு இருக்கோம். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. கடந்த 17/12/2023 அன்று தஞ்சை மாவட்டம் திருவோணம் வட்டம் 3 மாங்கொல்லை மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அந்த பகுதி மக்கள் கலந்து கொண்டு ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.